சிம்மாசனத்தில் ராமனின் பாதுகைகளை வைத்து பரதன் ஆட்சி புரிந்தது ஏன் தெரியுமா? இதை பற்றிய பதிவு தான் இது. ராமாயணத்தில் நடைபெற்ற பட்டாபிஷேகங்களுள் பரதன் நடத்திய பாதுகா பட்டாபிஷேகமும் ராவணனை வென்று திரும்பிய ராமபிரானுக்கு வசிஷ்டர் மணிமுடி சூட்டிய பட்டாபிஷேகமும் முக்கியமானவை. இந்த இரண்டு நூல் பரதனுக்கு ராமர் அளித்த மரவடியாலான பாதுகைக்கு அவன் நடத்திய பட்டாபிஷேகமே சிறந்தது. பரதனின் பாதுகா பட்டாபிஷேகத்திற்கு திருவடி சூட்டுப்படலம் என்றும் ராமபிரானுக்கு மணிமுடி சூட்டிய பட்டாபிஷேகத்திற்கு திருமுடி சூட்டுப்படலம் என்றும் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பெயரிட்டுள்ளார். ராமன் தனக்கு பிரதிநிதியாக அடையாளம் கொடுக்கும்போது தன்னுடைய பாணம் ஒன்றை கொடுத்திருக்கலாமே, ஏன் தன் பாதுகைகளை அனுப்பினான்? அவை சிம்மாசனம் ஏற்றி வைக்கப்பட்டு பரதனால் பூஜிக்கத்தக்க பெருமையும் மகிமையும் எவ்வாறு பெற்றது? பாதுகை ராஜ்ய பரிபாலனம் செய்தது ஏன்? எல்லாம் பகவான் இச்சைப்படிதான் நடக்கும். நம் கையில் எதுவும் இல்லை. பாதுகைக்கு இந்த அதிர்ஷ்டம் எப்படி கிடைத்தது? அதற்கும் ஒரு முன்கதை உள்ளது. அதை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைகுண்டத்தில் ஒரு நாள் விஷ்ணு பகவான் வழக்கத்துக்கு மாறாக தனது பாதுகையை பள்ளியறையிலே விட்டுவிட்டு கிரீடம், சங்கு, சக்கரம் முதலியவற்றை அனந்தன் மேல் வைத்துவிட்டு துயில் கொண்டார். பகவானுக்கு நித்திரை ஏது? தூங்குவது போல காண்பார். இது யோக நித்திரை எனப்படும். உடனே அவரது திருமுடிக்கு கோபம் வந்தது. பாதுகையை பார்த்து திருமுடி சத்தம் போட ஆரம்பித்தது. ஏ பாதுகையே, கண்ட கண்ட இடமெல்லாம் மிதிக்கும் நீ இப்படி படுக்கை அறைக்குள் வரலாமா? போ வெளியே என்று கத்தியது. பாதுகை அதற்கு பணிவாக பதில் சொல்லியது. திருமுடியே, நீ சொல்வது சரிதான். இருந்தாலும் நானாக இந்த இடத்துக்கு வரவில்லை. பகவானுடைய திருவடிதான் என்னை இங்கே கொண்டு வந்து விட்டது. என்மேல் ஏன் வீணாக கோபப்படுகிறாய் என்றது. இதை கேட்டதும் திருமுடிக்கு கோபம் இன்னும் அதிகமானது. பாதுகையே, நான் பெருமாளுடைய தலைக்கு மேலே இருக்கக்கூடிய தகுதியுடையவன். என்னோடு சரிக்கு சரியாக பேசுவதற்கூட உனக்கு தகுதி கிடையாது. அதனால் இங்கே இருக்காதே, சீக்கிரமாக வெளியில் செல் என்றது. முடியே, எதற்காக இப்படி வீணாக பெருமை பேசுகிறாய்? எனக்கு என்று தனியாக ஒரு செயலும் கிடையாது. நான் எப்பவும் ஐயன் திருவடியை ஒட்டி கொண்டிருப்பவன். அந்த பாதத்தை நம்பினவருக்கு நல்லது நடக்கும். அடியார்கள் எல்லோரும் அடியைத்தானே விரும்புகிறார்கள் என்றது. இவ்வளவு நேரமும் இந்த விவாதத்தை பார்த்து கொண்டிருந்த சங்கும் சக்கரமும் திருமுடி பக்கம் சேர்ந்து கொண்டு பாதுகையை விரட்ட ஆரம்பித்தன. உனக்கென்ன இவ்வளவு திமிர், பேசாமல் வாயை மூடிக்கொண்டு வெளியே போ என்று இரண்டும் கத்தின. பகவானின் கிரீடம், சங்கு, சக்கரம் மூன்றும் கர்வத்துடன் பாதுகைகளைக் கண்டு நகைத்து, பார்த்தியா, என்ன இருந்தாலும் நாங்கள் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறோம். நீ பாவம் தரையில் கிடக்கிறாய். எங்களைப் போல் என்னாலும் நீ அரியாசனத்தில் அமர முடியாது என்று எள்ளி நகையாடின. ஆபரணங்கள் பேசுமா என்று நினைக்க வேண்டாம். பகவானின் ஆயுதங்கள் மற்றும் அணிகலன்கள் ஒவ்வொன்றுக்கும் ஜீவன் உண்டு. திருமாலின் கதாயுதமே 12 ஆழ்வார்களில் பூதத்தாழ்வாராக பிறந்தது. சங்கு எனப்படும் பாஞ்ச சன்னியமே பொய்கை ஆழ்வாராக அவதரித்தது. திருமாலின் கட்கம் என்னும் வாளின் அம்சமே பேயாழ்வாராக அவதரித்தது.
சக்ராயுதமே திருமழிசை ஆழ்வாராக அவதரித்தது. பெரியாழ்வார் கருடனின் அம்சமாக அவதரித்தார். பரந்தாமனின் வில்லின் அம்சமாக பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். திருமாலின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக பிறந்தவர் திருப்பாணாழ்வார். கௌஸ்துவ மணியின் அம்சமாக பிறந்தவரே குலசேகர ஆழ்வார். சரி, கதைக்கு வருவோம். பாதுகை நிலைமை பரிதாபகமாக இருந்தது. பகவான் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு பாதுகை பகவானிடம் தன்னை அவமானப்படுத்தியதையும் கிரீடத்திற்கு அனுகூலமாக சங்கு சக்கரங்கள் பேசினதையும் சொல்லி வருந்தியது. அப்போது பகவான் பாதுகைக்கு கௌரவம் கொடுக்க முடிவு செய்தார். கவலை வேண்டாம், திரேதாயுகத்தில் ஸ்ரீராமனாக நான் அவதரிக்கும் போது உங்கள் துயர் தீர்க்கப்படும் என்றார் கருணையுடன். திருமுடியிடம், நீ பாதுகையை அவமானப்படுத்தி விட்டாய், அதனால் அடுத்து வரும் ராமாவதாரத்தில் 14 வருடம் இந்த பாதுகை அரியாசனத்தின் மேலே இருக்க கடவது. சங்கு சக்கரமே, நீங்கள் இரண்டு பேரும் ராமாவதாரத்தில் பரதன் சத்ருகனாக பிறந்து 14 வருடங்கள் இந்த பாதுகையை பூஜித்து வர வேண்டும் என்றார். பகவான் அன்று சொன்னதை போல ஸ்ரீராமனாக திரு அவதாரம் செய்த பின்பு பரதன் முடிசுட வேண்டி கைகேயி செய்த சதியால் ராமர் வனவாசம் சென்றுவிட விஷயம் தெரிந்த பரதன் ராமன் இருக்குமிடம் நோக்கி ஓடுகிறார். தன் தாய் செய்த தவறுக்கு வருந்தும் பரதன் ராமரை காட்டுக்கு போய் சந்தித்து மன்னிப்பு கோருகிறார். மீண்டும் அயோத்தி திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்குமாறு வேண்ட ராமர் மறுத்து விடுகிறார். உங்கள் பாதுகைகளையாவது கொடுங்கள் அண்ணா, அதை சிம்மாசனத்தில் இருத்தி அதன் பிரதிநிதியாக நான் ஆட்சி புரிகிறேன் என்று வேண்ட மனமிறங்கிய அண்ணல் அதற்கு ஒப்புக்கொண்டார். ராமனிடமிருந்து பெற்றுக்கொண்ட பாதுகைகளை தன் சிரத்தின் மீது வைத்துக்கொண்டு ராமனை வலம் வந்து வணங்கினான் பரதன். பாதுகையும் பாதுகையில் ஏறும் திருவடிகளும் பெருமையுடையன, இரண்டும் ஒன்றே. பரதன் ராமருடைய பாதுகைகளை மணிமுடி போல் தலையில் சுமந்து கொண்டு அயோத்தி திரும்புகிறான். ராமர் இல்லாத அயோத்தியில் இருக்க விரும்பாமல் அருகில் நந்தி கிராமம் என்ற இடத்திற்கு வந்து ராமருடைய பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பட்டாபிஷேகம் செய்கிறான். ராமரே தன் அருகில் இருப்பதாக நினைத்து அந்த பாதுகைகளின் துணையோடு ஆட்சி செய்கிறான். ஆனால் எந்த ராஜபோகத்தையும் ஏற்காமல் காட்டில் ராமர் இருப்பது போல தானும் மர உரி ஜடை அணிந்து தபஸ்வியாக வாழ்கிறான். இவ்வாறு ஸ்ரீராமரின் பாதுகைகளை சங்கு சக்கரங்களின் அம்சமாக பிறந்த பரதனும் சத்ருக்னனும் சிம்மாசனத்தில் வைத்து 14 ஆண்டுகள் பூஜித்து வந்தனர். ராமராஜ்யத்தை விட பாதுகா ராஜ்யம் பவித்திரமாக இருந்தது என்றால் அது எந்த அளவுக்கு சக்தி மிக்கது என்று யூகித்துக் கொள்ளலாம். இதனை போற்றும் விதமாகவே இன்றும் பெருமாள் கோயிலில் சங்கு சக்கரம் பொறிக்கப்பட்ட கிரீடத்தின் மீது அமர்ந்த பாதுகைகள் பக்தர்களின் தலைமீது ஸ்ரீ சடாரி என்னும் பெயரில் சாத்தப்படுகிறது. பெருமாள் தரிசனத்துக்கு பிறகு தரப்படும் துளசி தீர்த்தம், மஞ்சள் காப்பு, குங்குமம் முதலிய பிரசாதங்களை பெற்றுக்கொள்வதுடன் ஸ்ரீ சடாரியை சிரசில் தரித்து கொள்ளும் போதுதான் வழிபாடு பூர்த்தியானதாக கருதப்படுகிறது.
இறைவனின் பாதுகைகள் அத்தனை மகத்துவம் மிக்கது. கோவிலுக்கு சென்றால் பகவானின் திருவடிகளையே முதலில் பார்க்க வேண்டும். காலம் எப்போது யாரை எந்த உயரத்தில் வைக்கும் என்று கணிக்க முடியாது. யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதைத்தான் ஸ்ரீ சடாரி நமக்கு உணர்த்துகிறது. இன்று நாம் அலட்சியமாக கருதுபவர்களை நாளை நாம் அண்ணாந்து பார்க்கும் நிலை வரலாம். அதை உணர்ந்து எப்போதும் அடக்கத்துடன் வாழ்ந்து இந்த வாழ்க்கை அவன் போட்ட பிச்சை என்கிற எண்ணத்துடன் வாழ்ந்து வர வேண்டும். பாதுகா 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 என்று சொல்லி பாருங்கள், பாதுகாப்பு என்று வரும். ஆம், இறைவனின் பாதங்களை நம் சிந்தையில் இருத்துவோம், அவை நம்மை நிச்சயம் காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.